ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பெரியாரிய சிந்தனையாளர், திராவிட இயக்க செயற்பாட்டாளர், பேச்சாளர் Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ar rahman அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிற போது என்ன பெரிய பாய் சம்பவம் பண்ணிட்டீங்களான்னு dd ரொம்ப பாசிட்டிவாக தான் கேட்குறாங்க. ஆனால் அந்த பாசிட்டிவான விஷயத்த ar rahman யார் அது பெரிய பாய், நான் பெரிய பாய்லாம் இல்லைன்னா உங்களை அப்படிதான் கூப்பிடுறாங்கன்னா, இல்லை நான் என்னை அப்படி கூப்பிடுவதை நான் விரும்பவில்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் பொதுவாக சமூக வலைதளங்களை பெரிய பாய் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி பார்க்குறாங்கன்னா, அவரை பெருமைப்படுத்துகிற விஷயமா தான் அவருடைய ரசிகர்களே பார்க்குறாங்க. ஏ பெரிய பாய் சம்பவம், தக் லைஃப்ல சம்பவம், பாயோட சம்பவம், பெரிய பாய் சம்பவம், இருங்க பாய் அப்படிங்கிறத ஒரு முஸ்லீம்களை வந்து ஒரு வெறுப்பு அரசியல்ல இருந்து அதை அணுகுவதில்லை. அதை ஒரு ஜாலியாகவும் ஒரு அங்கீகரித்து ஒரு கொண்டாடுற மாதிரி, ஒரு நண்பனுக்கு பட்டப்பேர் வச்சு கொண்டாடுற மாதிரி அந்த மாதிரி தான் அந்த பேர் வருது பெரிய பாயின்னு. ஆனால் ar rahman எனக்கு அந்த பேர் வேணாங்கிறாரு. என்ன சைக்காலஜிக்கலாக அவர் எதனால இந்த பேரை வேணாங்கிறாரு? என்னை ஏன் பெரிய பாயின்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு அவர் கேட்பது, ரசிகர்கள் பாராட்டி கொடுக்குற பேரை கூட அவர் வேற நினைக்கிறாருன்னா அந்த பேர்ல வேற ஏதோ இருக்குன்னு நினைக்கிறாரா? ஏன் தயங்குறாரு?
இல்ல, இந்த பாய் என்கிற சொல்லாடல் என்பதே முதலில் தமிழ்நாட்டுக்கும் பாய் என்கிற சொல்லாடலுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. பாய் என்கிற சொல் என்பதே உருது இந்தி மொழியினுடைய தழுவல் தான். நீங்க இன்னைக்கு உருது மொழி பேசுகிறவர்களுடைய அந்த தாக்கம் இருக்குல்ல, அது நிறைய இடங்கள்ல முஸ்லிம்களிடத்துல வந்து ஒட்டி கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். பல முறை அப்படித்தான் வந்து சேர்ந்திருக்கு. அதுல ரொம்ப குறிப்பா இந்த பாய்ன்றது தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து சேர்ந்திருக்கு. நீங்க வந்து எந்த பகுதிக்கு போனாலும் இஸ்லாமியர்களை பாய்ன்னு அழைக்கிற ஒரு வழமை இருக்கிறத நாம இன்னைக்கு பார்க்கிறோம். அதுல என்னன்னா, எல்லாரும் சொல்றாங்க மரியாதைக்குரியவராகத்தானே அதை பயன்படுத்துகிறார்கள், பாய்ன்னு சொன்னா ஒரு பெரிய கண்ணியம் வந்து சேருதில்லை அப்படின்றாங்க. இப்ப என்னை மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் ஒரு மனநிலை இருக்கு. நீங்க பேரை சொன்ன உடனே எந்த சமூகம்னு கண்டுபிடிக்கிற ஒரு சமூகமா இஸ்லாமிய சமூகமும் கிறிஸ்தவ சமூகமும் தான் இருக்கு. அதுல கிறிஸ்தவர்கள் கூட கொஞ்சம் தமிழ் பெயர்கள் இந்து பெயர்களை கலந்து வைப்பதன் மூலமாக அவர்கள் அடையாளத்தை வந்து அவ்வளவு எளிதாக கண்டறிஞ்சிட முடியாது.
ஆமா,
ஆனா நீங்க வந்து
ஆரோக்கியசாமிலாம் பேர் வச்சிருப்பாங்க, ஆரோக்கியசாமி.
ஆமா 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 அவ்வளவு எளிதாக கண்டுபிடிச்சிட முடியாது.
அது
ஆனா முஸ்லிம்கள் பேரை சொன்ன உடனே நீங்க உடனே கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்ச உடனே அடுத்த வார்த்தை எதிர்த்துல பாயா, ரொம்ப சந்தோஷம், வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்றதையும் பாக்குறோம். ஓ பாயா, சரி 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 அப்படின்னு வருகிற ரெண்டு குரலையுமே நாம எதிர்கொள்றோம். அதுல ஒன்னும் மாறுபட்ட கருத்து இல்லை. அப்போ அந்த பாயா அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு சமூகத்தினுடைய அடையாளமாகவே வெளிப்படுது. நான் எல்லா சமூக கட்டமைப்பையும் ஒட்டச்சிட்டு வெளியில வந்து நிக்கிறேன்னு ஒரு நிற்கக்கூடிய ar rahman போன்ற கலைஞர்களுக்கு இருக்குல்ல, அந்த வார்த்தை வந்து ஒரு அழுத்தத்துக்குரிய வார்த்தை தான்.
ம்
ஏன்னா ar rahman சாதிய, இன, பேத, வர்க்க எந்த அடையாளத்துக்குள்ளும் சிக்கிக் கொள்ளாத ஒரு நபராகவே இருக்கிறார். அவருடைய பாடல்களை இன்னைக்கு வங்க மொழியில அவருடைய இசையை கொண்டாடி தீர்க்கிறாங்க. இந்தி மொழி பேசுகிறவர்கள் கொண்டாடி தீர்க்கிறார்கள். ஸ்லம் டாக் மில்லியனியர்னு ஆங்கில மொழி பேசக்கூடியவர்களும் ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கும் அவருடைய இசை போய் சேர்ந்துருச்சு. அந்த அளவுக்கு அவர் வந்து எல்லா எல்லைகளையும் உடைத்தெறிந்து கொண்டு தன்னுடைய கலையின் மூலமாக உலகத்தினுடைய உச்சத்தை தொட்டிருக்கிறார். அவரை கொண்டு வந்து ஒரு அடையாளத்துக்குள்ள முடக்கிறது இல்ல. இன்னொன்னு, இந்த பெரிய பாய் அப்படின்னா அப்ப யாரு சின்ன பாய்னா யுவன் சங்கர் ராஜா தான் சின்ன பாயம். ஏன் நீங்க அவரை சின்ன பாய்ன்னு சொல்றீங்கன்னா, அவரு முஸ்லீம் ஆயிட்டார்ல, முஸ்லீம் மதத்துக்கு போயிட்டார்ல.
ம் ம்
ஆனா ஒருவேளை யுவன் சங்கர் ராஜா முஸ்லீம் ஆகலைன்னா நீங்க இந்த பாயின்ற வார்த்தையை சொல்லுவீங்களா?
இளையராஜா பையன்தான், இளையராஜா பையன்தான், அவ்வளவுதான்.
ஆமா. அப்ப எல்லாரும் கேக்குறாங்கல்ல, ஏங்க அது மரியாதையா தானே சொல்றாங்க. நீங்க மரியாதையா சொல்றேன்ற பேர்லயே எந்த அடையாளத்தை அவர்கள் விரும்புவதில்லையோ, எந்த அடையாளத்தை வலிய வந்து அவர்கள் ஒட்டி கொள்வதில்லையோ, அந்த அடையாளத்தை அவர்கள் மீது நீங்கள் திணிக்கிற வேலையை செய்கிறீர்கள். அதனால் வேண்டாம்னு சொல்றாங்க. இது ஒரு சராசரி தமிழ் முஸ்லீமினுடைய மனநிலைன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ar ரஹ்மானுக்கு மட்டுமல்ல, யுவன் சங்கர் ராஜாவுக்கு மட்டுமல்ல, உருது முஸ்லீம்கள் வேண்டுமானா இதை ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமா பார்ப்பாங்க. ஏன்னா அது அவர்களினுடைய மொழி. பாய்னா அண்ணன்னு பொருள். அந்த அண்ணன்லயே நீங்க வந்து வயதில் மூத்தவராக இருந்தா அண்ணன், வயதில் இளையவராக இருந்தால் தம்பி, இளவல், இப்படி வந்துருது இல்ல. ஆனா நீங்க உருது மொழியில, ஹிந்தி மொழியில படா பாய் சோட்டா பாய்ங்களாம்.
ம்
ரெண்டுமே பாய் தான்.
ஓ ஓ.
அண்ணனுக்கும் பாய் தான், தம்பிக்கும் பாய் தான். அப்ப நீங்க இந்த மொழி பேசுகிறவர்களுக்கு அது மகிழ்வை தரலாம். அது என்னுடைய மொழி அல்ல. என்னுடைய மொழி இல்லாத ஒன்றை என் மீது திணித்து என்னை அடையாளப்படுத்துறது இருக்குல்ல, அது வந்து எனக்கு தேவையில்லாமல் நீங்கள் தருகிற முகமூடியாக ar rahman போன்றவர்கள் கருதுகிறார்கள். அதனாலதான் அவர் வந்து அந்த துணியில நேற்றைக்கு வெளிப்பட்டார். அது இன்றைக்கு ஒட்டுமொத்த இஸ்லாமிய தமிழ் சமூகத்தினுடைய ஒரு குரலாக இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கு. இன்னைக்கு சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்தமா எல்லாரும் அந்த குரல்ல நிக்கிறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் எம் எம் அப்துல்லா கூட அதே குரல்ல தான் வெளிப்பட்டிருக்காரு. ஏன் மொழி இல்லடா அது, ஏன் என்ன நீங்க பாயின்றீங்க? சமூக வலைதளத்திலேயே எழுதுறாங்க.
இல்ல, இப்ப இந்த இடத்துல எம்என் அப்துல்லாவை நீங்க குறிப்பிட்டதுனால சொல்றேன். அவருடைய பேச்சு எழுத்தில் பெரியாரிஸ்ட் டோன் இருக்கும். அவரை வந்து கொஞ்சம் ஒரு முஸ்லீம்ங்கிற கான்செப்டை விட அவர் எனக்கு தெரிஞ்சு பெரியாரிஸ்ட் டோன்னு, ஒரு திராவிட இயக்க டோன். நான் வந்து பெரியார் ஆளு, கலைஞர் ஆளு, இப்படிதான் அவர் பேசக்கூடியவர். ஸோ அவர் பாய்ங்கிறத வந்து, ஏய் நான் ஒரு பெரியாரிஸ்ட்டு, இன்னும் சொல்லப்போனா அவர் கடவுள் நம்பிக்கை கூட அவருக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல, இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பெரியாரிஸ்ட் டோன்ல இருக்கிறாரு. அவர் வந்து என்னை பாய்ன்னு சொல்வதன் மூலமாக என்னை ஏன் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு அடக்கிற, நான் ஒரு தமிழன், நாங்களாம் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த பெரியாரிய பாணியில் எடுக்கிறார். ar rahman வந்து ஒரு ஒரு தீர்க்கமான கடவுள் நம்பிக்கையாளர். அவர் தன்னை முஸ்லீம்ங்கிற அடையாளத்தை சொல்றதை கூட அந்த பாய்ங்கிற வார்த்தையை வேணாங்கிறாரா?
இல்ல சார், அதுல நீங்க ரொம்ப நுட்பமா ஒரு விஷயத்தை உள்வாங்கிக்கணும். நீங்க வந்து எதன் பொருட்டு அந்த அடையாளத்தை அவர் மீது திணிக்கிறீங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நான் வந்து இறை நம்பிக்கை கொண்டவனாக இருக்கலாம், 5 நேரம் தொழுது கடவுள் என்னவெல்லாம் என்னை செய்ய சொல்லி இந்த பூமிக்கு அனுப்பினார் என்று எனக்கு அருளப்பட்டிருக்கிற வேதங்கள் எல்லாம் சொல்லுதோ அதன்படி நான் நடப்பவனாக கூட இருக்கலாம். ஆனா எனக்கு இந்த அடையாளம் வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வேற ஒரு அடையாளம் இருக்கு. இந்த கலையின் மூலமாக இந்த உலகம் எனக்கு ஒரு அடையாளத்தை தந்திருக்கு. இந்த கலையை கற்று தேர்ந்து அதை மக்களுக்கு கொண்டு சேர்த்ததன் மூலமாக நான் வேறு ஒரு அடையாளத்தை பெற்றுக்கிறேன். என்ன அந்த அடையாளம் சொல்லு, இசை புயல்னு சொல்லு, ஆஸ்கார் நாயகன்னு சொல்லு, எவ்வளவோ பேரை நான் வாங்கிட்டேன்ல, நான் என்னுடைய கலையின் மூலமாக உச்சத்தை தொட்டுட்டேன்ல, ஆனா ஏன் நான் சார்ந்திருக்கிற சமூகத்தை சொல்லி என்ன நீ அடையாளப்படுத்துறேன்றது கேட்கிறேன் சார்.
ம்
AR ரஹ்மானுக்கு பொருந்துவது யுவன் சங்கர் ராஜாவுக்கும் பொருந்தது சார். AR Rahman பிறப்பால் ஒரு இஸ்லாமியர் அல்ல, சரியா? அவர் ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை மதத்தை ஏற்றுக்கொண்டார். அப்படி வந்துருவோம் நம்ம. அப்ப அப்படி ஏற்றுக்கொண்டவர் இன்றைக்கு இஸ்லாமிய விழுமியங்கள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்தையும் உள்வாங்கி கொண்டு இஸ்லாம் என்ன சொல்லி இருக்கோ எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு இஸ்லாமியனாகவே தன்னுடைய வாழ்வியல் நெறிய அமைச்சுக்கிட்டாரு. அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். பொது இடத்துல அவர் வந்து வெளிப்படுறாரா? பொது இடத்துல அவர் எங்கேயாவது தன்னை ஒரு இஸ்லாமியனாக அடையாளப்படுத்தி இருக்கிறாரா? எந்த இடத்திலாவது அப்படி பேசி இருக்கிறாரா? ஒரு இடத்திலும் பேசல, ஒரு இடத்திலும் வெளிப்படல. அப்ப அவருக்கு அந்த அடையாளம் வேண்டாம்னு நினைக்கிறாரு. அந்த அடையாளம் எனக்கான அடையாளம், எனக்குள் இருக்கும் அந்த அடையாளம், நான் அதை பாத்துக்கிறேன், அது எனக்கும் இறைவனுக்குமானது.
ம்
உங்ககிட்ட நான் வரல, உங்ககிட்ட நான் அந்த அடையாளத்தை சொல்லி வெளிப்படல, நீ எனக்கு அந்த அடையாளத்தை தராதேன்னு சொல்றாரு. இது அவருடைய உரிமை இல்ல. இப்ப நீங்க வந்து ஒருவர் விரும்பாத அடையாளத்தை ஒருவருக்கு வழியை போய் திணிக்கிறது சங்கிய மனநிலை இல்ல. சங்கி அதை தானே செய்யறான். இன்னைக்கு வட இந்தியாவுல செய்யற வேலையை நீங்க இன்னைக்கு திரைத்துறையில ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிற ஒரு கலைஞருக்கு செய்றீங்க அப்படின்றப்ப அதை எப்படி ஏற்க முடியும்? அதனாலதான் இதன் மூலமாக ஏதோ ஒரு வகையில் எங்கோ ஒரு மூலையில் ஒரு சின்ன காயம் இருந்திருக்கும் சார். இப்ப பாயின்னு சொல்றதுனால பெரிய நஷ்டம் எல்லாம் ஒண்ணும் இல்லை, பெருசா பாதிக்கப்பட்டுல.
ம்
பெருசா அடக்குமுறைக்கு ஆளாகிரல. ஆனா எங்கோ ஒரு மூலையில ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்திருக்குல்ல இந்த சமூகத்துல இருக்கவங்களுக்கு. ஏன் நம்மள ஏன் பாய் பாய் பாய்ன்னு சொல்றாங்க எங்க போனாலும்? என் கூட வர்ற நண்பனை வாங்கண்ணே அப்படின்னு கூப்பிடுறாரு அந்த கடையில இருக்கிறவரு. என்ன வாங்க பாய்ன்னு கூப்பிடுறாரு. ஏன் நானும் அவனு சகத்தோழனாச்சே, ஒரே தட்டில் சாப்பிடுகிறோம், ஒரே பாயில் படுத்துறங்குகிறோம். எங்க ரெண்டு பேரையும் வாங்க அண்ணேன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? அண்ணன்களா வாங்க அப்படின்னு கூட பன்மையில சொல்லலாமே, என்ன பிரச்சனை இருக்கு? அவரை அண்ணன்னு சொல்றாரு, என்னுடைய தாய்மொழி தமிழ் தான், என்ன பாயின்னு சொல்றாருன்னு ஒரு வருத்தம் எங்கோ ஒரு மூலையில இருக்குல்ல. அந்த வருத்தம் ar rahman குரலில் வெளிப்பட்டதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக வெளிப்பட்டிருக்குன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ இங்க நீங்க வந்து மரியாதைக்குரியவரா அடையாளப்படுத்துறீங்களா, இல்ல ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமிய எல்லா கோட்பாடுகளையும் உள்வாங்கி இருக்கிறார் அவரைத்தானே சொல்கிறோம், அதெல்லாம் இல்ல சார் பிரச்சனை. அந்த அடையாளம் வேணான்னு நினைக்கிறவங்களுக்கு திணிக்க தேவையில்லை. இப்ப பாயின்னு சொல்றதுனால மகிழ்ச்சி அடைகிற பல முஸ்லீம்கள் இருப்பாங்க, அவங்கள போய் சொல்லுங்க. ஆனா நான் எனக்கு இது மகிழ்ச்சி இல்லை என்ன நீ சொல்லாதேன்னு ஒருத்தன் சொன்ன பிறகு அதை சொல்லாமல் இருப்பதுதான் அறமாக இருக்கும்.
இல்லை, அது சரியான பாயிண்ட் தான். நான் எதனால் அவர் தவிர்க்கிறார், அவருடைய அரசியல் என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்த பதிவு செய்ய தான் நான் இந்த கேள்வி கேட்டேன். ஏன்னா இப்போ ஒரு முஸ்லீம் பாய் தானே அப்படிங்கிற ஒரு பொது புத்தி இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவர் அந்த இஸ்லாத்திலேயே அந்த சூஃபிசத்தை ரொம்ப கடைபிடிப்பவர்னு நினைக்கிறேன். அவர் அந்த தர்கா வழிபாடை, ஏன்னா தௌஹித் அமைப்பு கிடையாது, இவர் வந்து அந்த சூஃபிசம் அப்படிங்கிற அந்த தன்மையில் உடையவர். இந்த சென்னையில் உள்ள தர்காவுக்கு கூட அவர் அடிக்கடி வருவாருன்னு சொல்லுவாங்க. அது இதுவா சைதாப்பேட்டையா மவுண்ட் ரோடான்னு தெரியல, அந்த பள்ளிவாசலுக்கெல்லாம் ரெகுலராக வரக்கூடியவங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. அப்படி இருந்துமே நான் அந்த மாதிரியான கலாச்சார உடையவனாக இருந்தாலும் எனக்கு அது வேணாம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். இதுல இன்னொரு ஒரு செய்தியுமே கவனிக்கணும். நானா பாயின்னு சொல்றீங்க, நானா கசாப் கடையா வச்சிருக்கேன் அப்படின்னு அவர் கேட்டது வந்து இது வேற ஒரு நுண்ணரசியலா போயிருச்சு. ஏன் ஒரு உடல் உழைப்பு தொழிலாளி, ஒரு கறி வெட்டுறவன் கசாப்பு கடைனா ஏன் கசாப்பு கடைக்காரன்னா அப்படின்னா ஏன் கேட்குறீங்க? கசாப்பு கடைக்காரனை பாயின்னு சொல்லுங்க, பாயினா கசாப்பு கடைக்காரரா இப்படிங்கிற வேறு சில கொஞ்சம் விதண்டாவாதம்னு சொல்லலாம், எதிர்வாதம்னு வச்சுக்கலாம். இந்த விமர்சனங்கள் வந்துருச்சு, இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது தன் மீது ஒரு அடையாளத்தை வலிய வந்து திணிப்பதை எதிர்க்கிற ஒரு நபர் இன்னொருவருக்கு வலிய சென்று ஒரு அடையாளத்தை திணிப்பாரா? முதல்ல பேசிக் காமன் சென்ஸ் இது. நான் சொல்றேன் சார், என்ன நீ பாய்ன்னு சொல்றது எனக்கு பிடிக்கல சொல்லாதேன்னு சொன்ன பிறகு யாரோ ஒருவர் ஏதோ ஒரு தொழில் செய்பவர், அவர் நான் பாய்ன்னு சொல்றதை விரும்புவாரா விரும்ப மாட்டாரான்னு எனக்கு தெரியாது. தெரியாம நான் அவரை பாயின்னு சொல்லுவேனா? நிச்சயமாக சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னா என் மீது நீ அந்த அடையாளத்தை திணிக்காதன்னு மறுக்கிற தார்மீக உரிமையை நான் இழந்துட்டேன்னு பொருள். அப்ப ar rahman இழந்துட்டாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல? இல்ல, ar rahman முழுமையாக என்ன பேசினார் என்பதை யாருமே கேட்கல. ப்ரோமோ ஷார்ட் போட்டாங்கல்ல, அதை தான் எல்லாரும் பார்த்திருக்காங்க. அதுலதான் அவர் அப்படி சொல்றதாக காட்டுறாங்க. ஆனா என்ன நடந்ததுன்னா, அந்த தொகுப்பாளினி திவ்யதர்ஷினி என்ன பண்றாங்க, பெரிய பாய் அப்படின்னு சொல்லி இவர் அடையாளப்படுத்தணும்னு, பெரிய பாயா அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு. சொன்ன பிறகு பிடிக்கலையா அப்ப கட் அப்படின்றாங்க. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இத வந்து கட் அப்படின்றாங்களே, கசாப் கடை தான் கடைக்காரர் தான் கட் பண்ணுவாரு அப்படின்ற துணியில அவர் சொல்றாரு.
ம்.
அத வெட்டி ஒட்டி இவங்க கட்டுன்னு சொன்னதை வேற இடத்துல கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி ப்ரோமோல வேற ஷார்ட்ஸ் போடுறாங்க. அது எப்படி இருக்குன்னா, கசாப் கடைக்காரர் தான் பாய், நான் என்ன கசாப் கடையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப கட் அப்படின்னு சொல்றது தன்னை அடையாளப்படுத்துவதாக நினைச்சுக்கிட்டு நான் என்ன கசாப் கடை பாயா அப்படின்னு கேட்கிறாரு அவரு.
ம், ம், ம்.
அந்த கட்டுன்னு சொன்னது நீங்க பேசுனது பிடிக்கல, நான் கேட்டது பிடிக்கலன்னா கட் பண்ணிடலாம்னு அந்த அம்மா சொன்னது. இதை முழுமையான வீடியோல பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ஓகே, ஓகே, ஓகே.
ஆமா, முழுமையான வீடியோல பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
சரி, சரி, சரி.
உள்ள போய் பார்த்தா அந்த செய்திகள் இருக்கு. ஆனா இவங்க ப்ரோமோல இப்படி போட்டோம்னா உடனே என்னன்னா, அது எப்படி கசாப்பு கடைக்காரரை மட்டும் பாயின்னு சொல்லலாம் ar rahman? இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு பேசிக் காமன் சென்ஸ் சார். பெரியார் சொன்னதுதான். பெரியார் இதை ரொம்ப அழகா சொன்னார். அதாவது பார்ப்பனர்களால் பார்ப்பனர் அல்லாதாருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, நான் பார்ப்பனர் அல்லாதார் பக்கம் நிற்கிறேன். பார்ப்பனர் அல்லாதாரால் பார்ப்பனர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டா நான் பார்ப்பனர்கள் பக்கம் போய் நிற்பேன்னு சொன்னார். இதுதான் பெரியார். இது ஒரு மானுட பண்பு சார். எனக்கு நீ ஒரு அடையாளத்தை கொடுக்க நினைக்காத, அந்த அடையாளம் எனக்கு வேண்டாம், நானா ஏத்துக்கிறது வேற, நீ வழியை என் மீது திணிப்பது வேற அப்படின்னு நான் ஒரு குரலை உயர்த்திட்டு அந்த பக்கம் போய் இன்னொருத்தன் விரும்புறானா விரும்பானானே தெரியாம அந்த அடையாளத்தை கொண்டு போய் அவனுக்கு திணிக்கிறது இருக்குல்ல. அப்ப என் மீது ஒருத்தன் அடையாளத்தை திணிச்சானா அவனை கண்டிக்கிறதுக்கு எனக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? எந்த தார்மீக உரிமையும் இல்லை. பெரியார் பார்ப்பன எதிர்ப்பு மட்டுமே பேசி இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? ஏய், எந்த கட்டத்திலையும் பார்ப்பனர்கள் பக்கம் நான் நிற்க மாட்டேன்டா, வாழ்நாள் ஃபுல்லா பார்ப்பனர்களுக்கு எதிராக தான் நிற்பேன்னு சொல்லியிருக்கணும். ஆனா அது மானுடத்தின் குரல், மனிதநேயத்தின் குரல், எனக்கு எந்த பற்றுமே இல்லைன்னு சொன்னவருடைய குரல். அதனாலதான் அவர் சொன்னாரு, இன்னைக்கு பாதிப்பு அவங்களால இன்னொருத்தவங்களுக்கு வந்துருச்சுடா, இன்னொருத்தவங்க சேர்ந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினா நான் பாதிக்கப்பட்டவன் பக்கம் போய் நிற்பேன்னு சொன்னார்ல. அதுதான் இன்னைக்கு ar ரஹ்மானுடைய குரல்னு நான் பாக்குறேன். ar rahman அந்த நிலைப்பாட்டை, அதுக்காக அவர் பெரியாரிஸ்ட்லாம் நான் சொல்லல. நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க, அவர் சூஃபி சக்தி பின்பற்றக்கூடியவர், ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தர்காவுக்கு போகக்கூடிய, நாகூர் தர்காவுக்கு பர்மனண்டா போய்கிட்டு இருக்காரு அவர்.
ஆமாமா.
ஒவ்வொரு முறையும் Nagore தர்காவினுடைய நிகழ்வுகள்ல போய் பங்கெடுக்கிறார்.
Okay.
அவருடைய தாயாருடைய நினைவு இல்லத்தையே சென்னைக்கு அருகாமையில வடிவமைச்சிருக்கார். அதையே தர்கா மாதிரி தான் வடிவமைச்சிருக்கிறார். அவருக்கு அந்த ஈடுபாடு என்பது 100 விழுக்காடு இருக்கிறது.
Okay, okay, okay.
அது நிறைய என்னுடைய உறவினர்களோட நெருக்கமான அன்பு பாராட்டுகிற நெருக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்பினை ar rahman பெற்றிருக்கிறார். நான் அதெல்லாம் எனக்கு தனிப்பட்ட முறையில் அவருடைய எல்லா விவகாரங்களும் ஓரளவுக்கு தெரியும்ன்றதுனால சொல்றேன்.
Okay.
அவருக்கு அந்த பார்வை எல்லாம் இல்லை. ஆனா ஒரு அடையாளத்தை திணிக்காதீங்கன்றார். அந்த குரலுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய அறம், ஊடகங்களுக்கு இருக்கக்கூடிய அறம். இனிமேலாவது அவரை பெரியபாய் என்று அழைப்பதை நிறுத்திக் கொள்ளணும்.
கண்டிப்பா ரொம்ப அழகா இந்த விஷயத்த சொன்னீங்க. ar rahman பார்வையிலிருந்து அதை எப்படி அணுகணும்? ஒரு பெரியாரிஸ்ட்டு ஒரு பொருள் முதல்வாத சிந்தனையிலிருந்து ஒரு மதமற்றவராக அடையாளப்படுவது என்பது வேறு. நிறைய முஸ்லீம் பேர் தாங்கியவர்கள் பெரியாரிஸ்டா இருக்கிறாங்க, கம்யூனிஸ்டுகளா இருக்கிறாங்க. ஆனால் ar rahman போன்ற முஸ்லிம் நம்பிக்கை உடையவர்கள் பெரிய பாய்ன்னு சொல்ல வேணான்னு சொல்றாங்கன்னா அதனுடைய நுட்பமான அரசியல் என்ன? ரொம்ப அழகா அதை புரிஞ்சுக்கணும். இப்ப ரொம்ப மேலோட்டமா நான் ஒரு பெரியாரிஸ்ட்டுங்க, என்னைய போய் எதுக்குங்க முஸ்லீம்னு சொல்றீங்கிறது ஒரு வரியில முடியக்கூடிய விஷயம். ar rahman போன்றவங்க பாயின்னு சொல்லாதீங்கன்னு சொல்றாங்கன்னா அதனுடைய நுட்பம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகா பல்வேறு ஆதாரங்களுடன் நீங்க எடுத்துரைச்சிங்க. மிக்க நன்றி. உங்கள் நேரம் ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைப்பதற்கு மிக்க நன்றி.
நன்றி.